Maharishi Brahmasri Ramji Paramahamsa Swamigal. இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.
Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பது பழமொழி, விதியை நல்ல நேரத்தால் வெல்லலாம் என்பது புதுமொழி. நம்முடைய அரங்கத்திற்கு நல்ல நேரம் நிகழ்ச்சியை சிறப்பித்து தருவதற்காக வருகை தந்திருக்கிறார் ஜோதிட உலகின் சக்கரவர்த்தி பிரம்மஸ்ரீ Ramji Parama Hamsa Swamigal அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா குருஜி?
நல்லா இருக்கேன்.
நம்முடைய நல்ல நேரம் நிகழ்ச்சியில ரெண்டு செக்மெண்ட் பார்ப்போம். முதல் செக்மெண்ட் லக்கி காலர், ரெண்டாவது செக்மெண்ட் தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்ப்போம் குருஜி. லக்கி காலர் இன்றைக்கு யாருன்னு பார்த்துடலாமா?
நிச்சயம் பார்த்துடலாம். இவங்க சொல்றது அத்தனையும் உண்மை. அது என்ன லக்கி காலர்? இந்த ஒன்பது இருபதுலேருந்து ஒன்பது முப்பது வரைக்குமான அந்த பத்து நிமிடங்கள் தான் உங்கள் வாழ்வை மாற்றி புரட்டி போடக்கூடிய அந்த பத்து நிமிடம். அது என்ன சார் அப்படி சொல்றீங்க? அவ்வளோ கான்ஃபிடன்ஸ். இரநூறு முந்நூறு எபிசோடில் எத்தனை பேர் குடும்பத்தில் விளக்கேற்றி வச்சுருக்கோம். அதனால் அந்த நம்பிக்கை. இந்த ஷோ பார்க்க சேனல் மாற்றுறவங்க அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், டெய்லி இந்த டைமுக்கு வந்துடுங்க. கீழே போகிற இந்த நேரத்துக்கு ஃபோன், அந்த நம்பர்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னிடத்துல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இந்த ஷோவில் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான ஜோதிட ரீதியான விளக்கங்களை நான் தருகிறேன். அந்த லக்கி காலரை பார்க்க எனக்கும் ஆர்வமாக இருக்கிறது. யாருன்னு பார்த்தலாம்.
கண்டிப்பா குருஜி. வணக்கம், நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்துமா? சொல்லுங்கம்மா.
என்னோட பேர் திலகா. திலகா.
ம்,
நான் குருஜி கிட்ட பேசணும் மேம்.
ஓகேம்மா, பேசுங்க குருஜி கிட்ட.
திலகா. திலகா நல்ல பேர். ஆ எங்க எந்த ஊர்மா?
திருப்பூர் குருஜி.
கொடிகாத்த குமரனுடைய ஊர் திருப்பூர். ஆ சொல்லுங்க, பிறந்த நாள், மாதம், வருடம்.
பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
நேரம்
பிறந்த நேரம்
ஆறு நாற்பது பிஎம்.
ஆறு நாற்பது பிஎம். பிறந்த ஊர்
திருப்பூர்.
கடக லக்னம் மிதுன ராசி, திருவாதிர நட்சத்திரம் நாலாம் பாதம். கடக லக்னம் மிதுன ராசி, லக்னத்திலே கேது, அஞ்சுல செவ்வாய். நான் நிறைய சொல்லுவேன், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வரும், ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை வரும். ஐந்து கெடவே கூடாது. ஆறில் புதன் சூரியன் சனி மாந்தி. டே அப்பா, புதன் சூரியன் சனி மாந்தி எல்லாம் மறைஞ்சிட்டான். ஏழுல சுக்கிரன் ராகு, பார்த்தீங்களா? அருமையான விஷயம்தான். ஏழுல சுக்கிரன், ஏழு சுக்கிரன்கிறது கலத்திரக்காரகன்னு பேர். பெண்ணாக இருந்தால் ஆணு, ஆணாக இருந்தால் பெண்ணு. வந்து அந்த ஏழு குடைவன் தான் வந்து வாழ்க்கை துணை. அவனோட சேரவே கூடாத ஒரு ஆள் யாருன்னா ராகு. ஏன்னா ராகுங்கிறவர் வந்து கள்ளத்தொடர்பு உண்டாக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா அதுதான் ராகு. கள்ளத்தொடர்பு அது என்ன சார்? முன்ன ஒரு காலத்தில் இதெல்லாம் பெரிய குற்றச்செயல்களாக இருந்தது. இப்போல்லாம் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களே சொல்கிறாங்க, that was the time I was in affair அப்படின்னு. That was the time I was in லவ்னு தானேங்க கேட்டிருக்கேன். இது என்னங்க புது அஃபேர் அப்படிங்கிறது? அந்த அஃபேர் டுஃபேர்லாம் வேண்டாம். பன்னெண்டில் குரு சந்திரன் உங்களுக்கு இருக்காது. ஏழில் வந்து சுக்கிரன் ராகு, ஏழில் ராகு இருந்தால் உங்களுக்கு அஃபேர் வரும். ஏழில் சுக்கிரன் ராகு இருந்தால் உங்கள் கணவருக்கு அஃபேர் வரும். வந்துருச்சா?
என் கணவருக்கு தான் சார் வந்திருக்கேன்.
ஆ, வந்திருக்கும். சனி திசையில் ராகு புக்தி, அதனால கேட்குறேன். ராகு புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாவது மாதம் வரைக்கும் இருக்கும். உங்களுக்குள்ள டைவர்ஸ் ப்ராப்ளம், டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரா?
அப்படிதான் சார் போயிட்டே இருக்கு.
ஓ, ஒன்றும் பண்ண முடியாதுமா, உங்க கணவரை திருத்த முடியாது. இது அவரோட தலையெழுத்து. அவர் கண்டிப்பாக அப்படி தான் பண்ணுவார். அந்த பொண்ணுக்காக உங்களை டைவர்ஸும் பண்ணுவார். இதை நான் ஒரே வரியில உங்களை முடிச்சு உங்களை அனுப்பிடுறேன், அப்புறம் பேசுகிறேன். அதனால் அப்படி தான் நடக்கும். இது வந்து பூர்வ ஜென்ம சாபம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது வந்து உடம்புலேயே உட்காந்துருக்கான். ஐந்துல செவ்வாய் சம்மந்தப்பட்டதுனால பாப கிரகங்கள் ஐந்தோட சம்மந்தப்படக்கூடாது. ஐந்தோட பாப கிரகங்கள் சம்மந்தப்பட்டால் அவர்கள் வந்து நிச்சயமாக இறை பலம் கம்மியாயிரும். அதனால உங்களுக்கு இறை அருள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் இப்படி நடக்குது. கவலைப்படாதீங்க. நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வந்து என்னை பாருங்கள். உங்கள் கணவருடைய பெயர் ராசி நட்சத்திரம், அந்த பொண்ணு புதுசாக வந்திருக்கா இல்லையா, அவளோட பெயர் ராசி நட்சத்திரம் வச்சு ரெண்டு பேருக்கும் சில பூஜைகள்லாம் பண்ணால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அதை நான் பண்ணித்தரேன், நீங்கள் வந்து பாருங்கள். எல்லாத்தையும் ஃபோனில் பேச இதில் பேச முடியாது, நேரலை இது.
நன்றி நன்றி குருஜி. என்னால் சொல்ல முடியல, நீங்கள் சொல்லிட்டீங்க. எனக்கு என் கணவரோட சேர்ந்து வாழணுன்றதா விருப்பம் குருஜி. எனக்கு அது மட்டும் நீங்கள் பண்ணிக்கிடுங்க குருஜி.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி குருஜி.
அதை நான் பண்ணித்தரேன், நேரம் வாங்க.
ஆக்சுவலாக இப்போ வந்து கல்யாணம் ஆயிட்டு வேற எந்த பிரச்சனைனாலும் நம்ம சம்பா சமாளிச்சுக்கலாம். இந்த மாதிரியான கள்ள தொடர்பு, சந்தேகங்கள், எப்படி பிரியறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள்?
இதுக்கு பரிகாரம்னு பார்த்தா இதுக்கு காரகத்துவம் தான் பார்க்கணும். இதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆள், the great Rahu. இந்த ராகு வரக்கூடாத இடம் லக்ன ராசி, அதே மாதிரி ஏழு. இங்கே இந்த ராகு வந்தால் என்ன நடக்கும் என்றால், இந்த ராகு வந்து உங்களுக்கு இன்னொரு பெண்ணுடைய தொடர்பை கொடுப்பார். சில பேருக்கு தொடர்பே இல்லாமையே அந்த கெட்ட பேரை வாங்கி கொடுப்பார். இந்த ராகுக்கு என்ன பண்ணலாம்? கருமாரியம்மன், கருமாரியம்மன் சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறோம். கருமாரியம்மன் திருவேற்காட்டில் இருக்க கருமாரியம்மன் கோயிலுக்கு போகிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா கருமாரியம்மன் சிலையை வாங்கிட்டு வந்து வச்சு திருசூலம், அவங்க சூலம் வந்து தோலை விட பெருசாக இருக்கணும். இந்த சூலம் ஒரு குத்து கத்தி இருக்குன்னா எடுத்து குத்தணும்னு தோணும். அப்போ பெரிய அருவா கிடைச்சா என்ன தோணும்? எடுத்து வீசணும்னு தோணும். வித்தியாசம் இருக்கு, ஆட்டிடியூட் டிஃபரன்ஸ். அப்போ அம்பாளுக்கு வந்து இந்த தோலுக்கு கீழே வந்து சூலம் இருந்ததுன்னா தேவைப்பட்டா எடுக்கணும்னு தோணும். தோலுக்கு மேலே பெரிய சூலம் இப்படி இருக்குன்னா அடிக்கடி எடுத்து எடுத்து விளையாடணும்னு தோணும். சாஸ்திரம். ஸோ அப்போ அந்த மாதிரி வச்சுட்டு அம்பாள் முன்னாடி ஒரு ரெட்டு கலரில் குங்குமத்தை கரைச்சி, பிளட்டு மாதிரி குங்குமத்தை கரைச்சி வச்சு அதில் நடுவில் ஒரு விளக்கேற்றி வச்சிட்டிங்கன்னா அம்பாள் நைட்டு அந்த சூளத்தை எடுத்துகிட்டு வந்து ஆடுவாளாம். இது ராகுவுக்கு பிரீத்தி. உளுந்து வடை, உளுந்து வடையை அப்படியே கட்டி உளுந்து வடை பண்ணி அதை அப்படியே மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு மாலை போடணும். நாகமாரியம்மனுக்கு உளுந்தினால் செய்யப்பட்ட பலகாரம், இது இந்த மாதிரி வடை, இந்த மாதிரி உளுந்துல உளுந்துல செய்யப்பட்ட உருண்டை, இனிப்பு, அதெல்லாம் பண்ணி என்ன நாகமாரியம்மனுக்கு, புத்துக்கோயிலில் இருக்க நாகமாரியம்மனுக்கு தானமாக தரணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பாம்பு ஆட்டிலாம் இருக்காங்க, பாம்பாட்டி அல்லது வந்து பாம்பு பிடாரன்னு சொல்லுவாங்க. பாம்பெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க இல்லையா? யார் கிண்டி மாதிரி, கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரிலாம் போனீங்கன்னா உங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற பா பார்க்கில் பாம்பை யார் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவருக்கு தட்சணையாக ஒரு ஐநூறுரூவா ஆயிரமோ அவர் கொடுத்து பாம்புங்களுக்கு ஏதாவது பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா பாம்புக்கு பண்ணால் ராகுவுக்கு பிடிக்கும். ஸோ ராகுவுக்கு வேற என்னெல்லாம் பிடிக்கும்? கருமாரியம்மன் தான், தேவி தான் ராகுவுடைய அம்பா குலதெய்வம். அம்பாள்கிட்ட சரண்டர் ஆகிட்டா ராகு ஒன்றுமே பண்ண மாட்டார். அதே மாதிரி அல்லாமல் வேற என்ன பண்ணலாம்? அல்லாமல் பண்ணணும்னா அது நான் தான் பண்ண முடியும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா கணவருடைய பெயர் ராசி நட்சத்திரம், பொண்ணுடைய பெயர் ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா விஷ்ணுமாயா சாத்தன் சுவாமிகிட்ட அவர்கிட்ட வச்சு பூஜை பண்ணும்போது சுவாமி போய் தண்டிப்பார், பெரம்பு எடுத்துகிட்டு போய் அடிப்பார். சுவாமி போய் தப்பு பண்ணுவியா தப்பு பண்ணுவியா அப்படின்னு அடிப்பார். அடிக்க அடிக்க சரியாயிடும். ஸோ மிரட்டக்கூடிய ஆள் விஷ்ணுமாயா மட்டும்தான். அவரை அனுப்பி இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். தாந்திரிகத்தில் மட்டும்தான் இதுக்கு பரிகாரம் முடியும். ஏன்னா அவர் மனசு திருந்தணும். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு மனசு திருந்தணும், வேணான்னு நினைக்கணும். ஒரு கட்டத்தில் பொண்டாட்டி வேண்டாம் இவ தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி அவர் மனசு கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கு. ஸோ அவர் மனசு வந்து மாறணும்னா விஷ்ணுமாயா தான் ஒரே வழி.
உங்களுடைய கருத்துக்களையும் விளக்கங்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி குருஜி.
ரொம்ப நன்றி.
நல்ல நேரம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.